குருவே சரணம். நிறைய பக்தர்கள் கேட்டிருக்காங்க, ஐயா எங்களுக்கு நிறைய தடங்கள் வந்துட்டே இருக்குது ஐயா, எந்த தடையும் எங்களுக்கு போகலை. அந்த தடை போகிறதுக்கும் முன்னோர்களுடைய சப்போர்ட் கிடைக்கிறதுக்கும் எங்களுக்கு ஐஸ்வர்யம் கிடைக்கணும். பணத்தில் நிறைய பிரச்சனை இருக்குது. அந்த பணத்தில் உடனே பிரச்சனை தீரணும்னா பிரதோஷத்து அன்னைக்கு வீடு வாசலை சுத்தம் பண்ணிவிட்டு நீங்கள் போய் எங்கேயாவது தலைமுழுகிட்டு, அதாவது ஆறு குளத்தில் தலைமுழுகிட்டு நேராக நர்சரிக்கு போங்க. செடியெலாம் வச்சுருப்பாங்களே அங்கே போங்க. அங்கே போயிட்டு கருந்துளசி செடி, சுத்தமான கருந்துளசி செடியை மண் சட்டியில் பேக் பண்ணி கொடுக்க சொல்லி வாங்கின்னு வந்துருங்க. மண் சட்டியில், சரியா? வாங்கின்னு வந்து வீட்டுடைய ஈசான மூலத்தில் மஞ்சள் தண்ணிலாம் தெளித்து அங்கே வச்சுருங்க. அன்னைக்கு சாயந்தரம் பிரதோஷ நேரத்தில் அது ஒரு கங்கணம் கட்டுங்க. அதுக்கு கங்கணம் கட்டுங்க. கங்கணம்னா வெள்ளை நூலில் மஞ்சள் பூசி ஒரு மஞ்சள் கொம்பு வச்சு கங்கணம் கட்டுறது. கங்கணம் கட்டிட்டு அமாவாசை விடிய காலம் இருந்து அதுக்கு ஒரு விளக்கை ஏற்றி, சுத்தமான நெய் விளக்கை ஏற்றி, சரியா, அதுக்கு வழிபாடு பண்ணின்னு வாங்க. தினமும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க. நீங்கள் ஆம்பளையாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, சுத்தமாக இருக்கும் போதெல்லாம் செய்யுங்க. பெண்கள் சுத்தம் இல்லைன்னா அந்த வீட்டு ஆம்பளைகளை அதுக்கு செய்ய சொல்லுங்கள். ஒன்றும் அதிக செலவு இல்லை. தினமும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அந்த செடிக்கு அதுக்கு ஒரு விளக்கை போட்டு 2 தூப தீபம் காட்டி வழிபாடு பண்ணுறது தான். இது எவ்வளோ நேரத்துக்குன்னா சரியாக 5 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளே இதை செய்தால் உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய இல்ல வளர்ச்சி, உங்களுடைய மன வளர்ச்சி, உங்களுடைய சுற்று வட்டாரத்தில் அதிகமான மதிப்புகளும், உங்களுக்கு யாரெல்லாம் தடங்களாக தடையாக உங்களை நினைத்தார்களோ அவர்களெல்லாம் உங்களை ஊக்குவித்து உங்களுடைய நல்ல முன்னேற்றத்துக்கு கொண்டு வருவாங்க. இது சத்தியமான உண்மை. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தில் இந்தி பேசக்கூடிய சேட்டான்கள்லாம் பார்த்தீங்கன்னா இதை கம்பல்சரி வீட்டில் வைத்து இதை வழிபாடு செய்வாங்க. அவங்களுக்கு அமோகமான வெற்றியும், அவங்க எந்த இடத்துல கடை வச்சாலும் அவங்களுடைய கடை மிகப்பெரிய அளவில் வெற்றியை கொடுக்குற காரணமும் இதுதான். அவங்களுக்கு பணம் எப்போதும் பஞ்சம் வந்ததே கிடையாது. காரணம், கருந்துளசியில் யார் இருக்கிறாங்கன்னா அஷ்டலட்சுமியும் அதில் அழகான ரூபன் கொண்ட நம்மளுடைய ஆதி நாராயணனும் அதில் இருக்காங்க. அந்த கருந்துளசியை வழிபடுவதன் மூலமாக உங்களுடைய கர்ம வினைகள் வேரோடு அழிந்து போகும். அதேபோல் உங்களுக்கு பணம், காசு, நகை, நெட்டுன்னு சொல்லக்கூடிய எப்பேற்பட்ட பஞ்சமும் வராது இருக்கிறதுக்கு ஈசானத்தில் கருந்துளசி வைத்து வழிபாடு செய்யுங்க. அடுத்த பதிவு நல்ல பதிவில் நம்ம சந்திக்கலாம். குருவே சரணம்.